வணக்கம் டீச்சர்ஸ், இது முதுகலை தமிழாசிரியர்களுக்கான பதிவு. அலகு 7 திருப்புதல் வினாத்தாள், நன்னூல், தொல்காப்பியம், யாப்பருங்கலம், தண்டி அலங்காரம் இந்த நூல்களிலிருந்து எடுத்தாள பெற்ற வினாத்தாளுங்க இது. தேர்ட் பேட்ச் டீச்சர்ஸ்களுக்காக இந்த வினாத்தாள் வடிவமைக்கப்பட்டது. உங்களுக்கும் பதிவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வினாப்பதிவு. ஃபோர்த்து பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஜூலை 1லிருந்து நம்ம தேர்வுகள் நடைபெறும். ஆசிரியர் பெருமக்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆர்வமுள்ள ஆசிரியர்கள் ஃபோர்த் டெஸ்ட் பேட்சில் சேர்ந்துக்கலாங்க. ஆசிரியர் குழு அமைக்கப்படும். சந்தேக வினாக்களுக்குரிய விடைகள், ஆலோசனை குழு அனைத்துமே ஆசிரியர் குழுவில் பதிவிடப்படும். உங்களுடைய நன்மை கருதி இந்த தேர்வு நிறைய ஆசிரியர்கள் கேட்டுக்கிட்டதுனால நம்ம திருப்பியும் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோங்க. ஆர்வமுள்ள ஆசிரியர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்ணை நம்ம கொடுத்துருக்கோம், WhatsApp number கொடுத்துருக்கோம். நீங்கள் கேட்டு விவரங்களை அறிந்து கொள்ளலாம். பாருங்கள், முதல் வினா தொல்காப்பியத்திலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். தனக்கென ஒரு பொருளின்றி பெயரோடும் வினையோடும் சார்ந்து அவ்வப்பொருளை தருவது. இதுக்கு ஒரு நூற்பாவே இருக்குது பாருங்கள். நூற்பாக்கள் கொடுத்து கேட்கலாம், இப்படியும் கொஸ்டின் வந்து கேட்கலாம். நூற்பா வந்து இடை என படுவ பெயரோடும் வினையோடும் நடைபெற்று இயலும் தமக்கு இயல்பு இலவே அப்படிங்கிறதா ஒரு நூற்பா. இப்போது தனக்கென்று ஒரு பொருள் இல்லாமல் வினை சொல்லோடும் பெயர் சொல்லோடும் சேர்ந்து வந்து பொருளை விளக்குவது அல்லது பொருளை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை உடையது தான் இடைச்சொற்கள். அதாவது இடைச்சொற்கள் அப்படின்னாலே வந்து இந்த தொல்காப்பிய நூலில் சொல்லதிகாரத்தில் இடையியல்ல 7வது பகுதியாக உங்களுக்கு கொடுத்துருக்குதுங்க. அந்த இடைச்சொல் பொது விளக்கணத்தையே வந்து 7வது இயல்ல அவர் கொடுத்துருக்கார் தொல்காப்பியர். அதாவது தனித்து வந்து பொருள் தராது இடைச்சொல் வினைச்சொல்லோடோ பெயர்ச்சொல்லோடோ சேர்ந்து வரும். அந்த வினைச்சொற்கள்லாம் எவை எவை அப்படின்னு பார்த்தோன்னா ஐ, உம், கு, ஆல், ஐ, கண், மண், மண்ணா ரெண்டு சொல்லினா மண், தில், மற்று, ஏ, ஓ, கொள், இது எல்லாமே வந்து இடைச்சொற்கள்ங்க. வினைச்சொல்லோடும் பெயர் சொல்லோடும் சேர்ந்து வந்து பொருள் கொடுத்து பொருளை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இதற்கு இருக்குது. சரிங்களா? அப்போ இடைச்சொல் தான் இதற்கு வந்து ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்விங்க. இரண்டாவது கேள்வி பாருங்க, கொஞ்சம் விளக்கத்தோடு உங்களுக்கு சொல்றது நன்மை பயக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான். பொருந்தாததை தேர்க. பாருங்க, இது உரிச்சொல். உரிச்சொல் என்றால் செய்யுளுக்கே உரியது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இதுவும் தொல்காப்பிய சொல்லதிகாரத்தில் உரியியல்ல வந்து கொடுக்கப்பட்டது, 7வது இயல். ஒவ்வொரு சொல்லதிகாரம், பொருளதிகாரம், எழுத்ததிகாரத்துக்கெல்லாம் 9 9 இயல்கள் இருக்குது இல்லைங்களா? மொத்தம் 27 இயல்கள். இப்போ உரிச்சொல்லை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியர் ஏறத்தாழ 120 உரிச்சொற்களை கொடுத்துருக்காருங்க. அதில் பாருங்கள், குரு கெழுனா நிறம், தவறானதை பொருந்தாததை தேர்க. குரு கெழுனா நிறம், தட கய நெறி அப்படின்னா பெருமை, உரு தவ நனி மிகுதி அப்படின்னா மிகுதி. அதாவது நம்ம செய்யுள்ள குரலில் கூட நம்ம பார்த்துருப்போம்.
பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மிகுத்து அளவுக்கு அதிகமாக மயில் தொகையை வண்டியில் வைக்கும் பொழுது அச்சாணியே முறிந்து விடும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்போ செய்யுளுக்கே உரிய சொல் கம்பளை சும்மை பரவல் விரி, இதுதான் வந்து பொருந்தாத சொல், உரிச்சொல். இப்போ கம்பளை சும்மை பரவல் விய அப்படின்னா மனத்தடுமாற்றம் வராது. இது வந்து ஆரவாரம்னு சொல்லுவாங்க. ஒலி எழுப்புதல், சத்தமாக ஒலி எழுப்புதல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து ஒப்பில் வழியால் பொருள் செய்குணவும், இதற்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உவம உருபுகள் தான். அப்போ உவம உருபுகள் அப்படின்னாலே பயன் கருதி, தொழில் கருதி, பண்பு கருதி வரக்கூடியது இல்லைங்களா? உவமை அணியில் நம்ம இந்த உவம உருபுகளை வந்து நம்ம கொடுப்போம். போல, மான, ஒப்ப, ஏய்ப்ப, அதாவது ஒப்பிடுதல் உவம உருபு. இந்த சொற்கள் வந்து உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் உவம உருபுகள் போல அப்படிங்கிற உவம உருபு ஏதோ ஒன்று போல, மான, ஏய்ப்ப, அதை போல, இதை போல, அதற்கு ஒப்ப, இந்த மாதிரி உவமை அணிகளையும் உருவக அணிகளையும் ஆகிய, ஆன, இதெல்லாம் உவம உருபுகள் உருவக அணிக்கு வருது இல்லைங்களா? அந்த மாதிரி இடைச்சொற்களாக வரக்கூடியது தான் வந்து உவம உருபுகள். அப்போது ஒப்பில் வழியால் ஒப்பிடுவது, இது ஒரு இலக்கிய உத்தின்னு சொல்லுவோம். ஒரு பொருளை விவரித்து சொல்லும் பொழுது பண்பு கருதியோ தொழில் கருதியோ பயன் கருதியோ அந்த பொருளை வேறொரு பொருளோடு ஒப்பிடும் பொழுது அதன் தன்மையின் சிறப்பை வெளிப்படுவது தான் இது இல்லைங்களா? அப்போ நிலவை போல, தாமரை மலரை போல ஒரு உயர்வான பொருளை ஒப்பிடுவது, அதை போல ஒப்பிடுவது அப்படிங்கிறது போல என்றாலே ஒப்பிடுவது, ஒப்பிடக்கூடிய இடைச்சொல். சரிங்களா? அடுத்து உவம உருபு சொல். அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது கேள்வி, பல பொருள் குறித்த ஒரு சொல் சரியானவற்றை தேர்க. இதில் பாருங்க, எகினம்னு நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? எகினம் அப்படின்னு வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ எகினம் அப்படிங்கிற சொல்லுக்கு பல பொருள்கள் வரும். பாருங்க, அன்னப்பறவை, கவரிமான், புளிய மரம், நாய். இதில் ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். உரிச்சொல்ல ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். இந்த மறந்துடாதீங்க, இது ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து பொறுத்துக பாருங்கள், பாவகைகள் பாருங்கள், எது சரியானது பொறுத்துக. பாவகைகள் ரொம்ப முக்கியம். யாப்பு உறுப்புகளில் ஒன்று யாப்பருங்கலக்காரிகையில் அமையப்பெற்றது. அமிர்தசாகரர் தீபங்குடி சேர்ந்தவர், சமண சமயத்தை சார்ந்தவர். இதெல்லாம் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஆசிரியர் வரலாறு. இதுக்கு வந்து யாப்பருங்கலக்காரிகைக்கு வந்து உரை எழுதியவர் குணசாகரர். 44 காரிகைகளை கொண்டது அப்படின்னு படிச்சிருக்கோம். இது அனைத்துமே கட்டளை கலித்துறையால் வரக்கூடிய பாவகை. மகடுவை முன்னிறுத்தி, பெண்களை முன்னிறுத்தி பாடப்படுவது. பெண்களின் அழகை வர்ணித்து, பெண்ணே பெண்ணே வளையல் அணிந்த பெண்ணே, அழகிய முகம் படைத்தவளே பெண்ணே அப்படின்னு தான் ஒரு நூற்பாவையே ஆரம்பிப்பாங்க. அதுதான் வந்து காரிகை அப்படின்னு சொல்லுவாங்க பெண்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பா வகை பாருங்கள், வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இதற்குரிய ஓசை நயம் படிச்சுக்குங்க, அடி வரையறை படிச்சுக்குங்க, தலை வகைகள் எப்படி பயின்று வரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் படிச்சுதாங்க ஆகணும். வெண்பா வந்து ஒரு குறிப்பிட்ட ஓசையை கொண்டிருக்கும்னு படிச்சிருக்கோம், அது செப்பலோசை. அந்த செப்பலோசை எந்தெந்த நூல்களில் பயின்று வரும் பாடல்கள் அப்படின்னா குறளில் வரும் வெண்பா இல்லைங்களா. குறளில் 2 அடி, முதல் அடிகள் 4 சீரும் இரண்டாவது அடிகள் 3 சீரையும் பெற்று வரும். அதே மாதிரி நாலடியாரில் வரும், நாலடியார்லேயும் வெண்பா அமைந்தது, வெண்பாவால் அமைந்தது, செப்பலோசை பெற்று வரும். மொத்தத்தில் முதல் சீர்கள், முதல் அடிகள் 4 சீர்களும் இரண்டாவது அடி வந்து 3 சீர்களையும் பெற்று வரும் அப்படிங்கிறதா வந்து 3லிருந்து 12 வரைக்கும் அடி வரையறை வரலாம். இது எவ்வகை எந்தெந்த நூல்களில் பயின்று வரும்னா குறளில் வரும், நாலடியார் பாடல்களில் வரும். இதை படிச்சுக்கோங்க, தலைவகைகளும் படிச்சுக்கோங்க. இது குறள் வெண்பா வந்து சிந்தியல் வெண்பா, குறள் வெண்பா வந்து எத்தனை வகை? குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா, களி வெண்பா, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லைங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா. இப்போ ஆசிரியப்பா அப்படின்னாலே வந்து அகவலோசை பெற்று வரும். பாடலின் இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்து ஏ ஏ என்று அகவல் ஓசை, அதாவது ஒருவர் பாடும்போது மயில் அகவுவது போல ஹே ஹே என்று வரும், நாடனே அப்படின்னெல்லாம் வரும் இல்லைங்களா. அது வந்து சிலப்பதிகாரத்தில், மணிமேகலையில், பெருங்கதையிலையெல்லாம் வந்து இந்த அகவற்பா பயின்று வரும். இது வந்து இலக்கண கட்டுக்கோப்பு அவசியம் இல்லை, இலக்கண வரையறையோடு பாடணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது கவிதை வெளியீட்டுக்கு வந்து எளிதாக இருக்கணும், பாடுவதற்கேற்ற எளிய அமைப்போடு இருக்கக்கூடிய ஓசை நயத்தை பெற்றது தான் ஆசிரியப்பா அகவலோசை பெற்று வரும். சரிங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா கலிப்பா. இதற்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் நீங்கள் படிச்சே ஆகணும். துள்ளலோசை பெற்று வரும். இது வந்து இதனுடைய பிரிவுகள் என்னென்னா கொச்சக கலிப்பா, வெண்களி, களி வெண்பா, இது எல்லாமே வரும். இந்த கலிப்பான்னு சொன்னாலே வந்து களி தொகை பாடல்களில் மிகுதியாக பெற்று வரும் அப்படிங்கிறத படிச்சிருப்பீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வஞ்சிப்பா தூங்கலோசை பெற்று வரும். இது குறவஞ்சி நூல், மருட்பா, இந்த வகைகள்லாம் வந்து இந்த தூங்கலோசை பெற்று வரும். அடிகள்லாம் நீங்கள் படிச்சேதாகணும். இப்போ ஆசிரியப்பா வந்து 3 அடிகளுக்கு மேலே பாடலாம். வெண்பா 3 சீர்கள், ஈற்றடி 3 சீர்களும் முதல் அடி 4 சீர்களையும் பெற்று வரும். மாச்சீர், விளச்சீர், காய்ச்சீர் மட்டுமே வரும் வெண்பாவில், கனிச்சீர் வராது. இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை இது எல்லாமே வெண்பாவிற்கு உரியது. இப்படி நீங்கள் தெளிவாக படிச்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியாக 2021-22 கொஸ்டினே வந்து பிஜிடிஆர்பியில் எளிமையாக கேட்டாங்க, ஈஸியாக யதார்த்தமாக வெளிப்படையாக கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் அடிப்படையான பகுதிகளை படிச்சுக்கிட்டீங்கனாலே தேர்வில் வெற்றி பெற்று அரசு பள்ளி ஆசிரியராக நம்ம பணியாற்றலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆசிரியப்பா 3 அடிகளுக்கு மேலே எத்தனை அடிகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது அளபடி 4 சீர்கள், சிந்தடி 3 சீர்கள், குறளடி 2 சீர்கள் கொண்டதாகவும் இருக்கலாம். இதெல்லாமே வந்து ஆசிரியப்பாவுக்குரியது. வஞ்சிப்பாங்கிறது வந்து சிந்தடியால் அமையக்கூடியதுங்க. கனிச்சீர் மிகுதியாக வரும். வஞ்சிப்பாவில் தான் கனிச்சீர் மிகுதியாக வரும். வஞ்சிப்பாவின் ஈற்றில் ஒரு தனிச்சொல் பெற்று வரும்.
இல்லைங்களா? அந்த கைப்பன் போட்டு ஒரு கோடு போட்டு தனிச்சொல் பெற்று வரும். தேவைக்கேற்ப நம்ம வஞ்சிப்பாவில் வந்து தேவைன்னா நம்ம நிறைய அடிகளோட எண்ணிக்கையை அதிகரித்து பாடல் இயற்றலாம். அடிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம் வஞ்சிப்பாவில். அப்போ உங்களுக்கு கடைசி ஆப்ஷன் தான் வரும் ஆன்சர். சரிங்களா? இதெல்லாம் தெளிவாக படிச்சு ஒவ்வொரு பாவகைகளுக்கும் உரிய அடிகள், அடிவரையறை, அதனுடைய ஓசை அமைப்பு, தலைவகைகள் இதெல்லாம் தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கனாலே நம்ம பாஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பால் காட்டும் வினைமுற்று ஈறுகள் மொத்தம் எத்தனை? 11ங்க. என்னென்னு உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? பால் காட்டும் உயர்திணை, அக்ரிணை ரெண்டு திணை, அதற்குரிய பால் வகைகள். உயர்திணைனாலே ஆண்பால், பெண்பால், பலவின்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால். அக்ரிணைக்கு வந்து ஒன்றன்பால், பலவின்பால் இந்த மாதிரி வரும். ஆண்பால் விகுதி இன்னு, பெண்பால் விகுதி இல்லு, பலர்பால் விகுதி வந்து ர, ப, மார் இந்த மாதிரி வரும். பலர்பால் விகுதி அண்ணன்மார், என்ப, உண்டார் இதெல்லாமே வந்து பலர்பால் விகுதியில் வரும். அக்ரிணையில் பார்த்தீங்கன்னா து, ரு, டு இதெல்லாம் வரும், விகுதியாக வரும். இப்போ குறுந்தாட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது விகுதி குறைத்து வருவது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அக்ரிணை ஒன்றன்பாலில் வந்து வந்தது, போனது இதெல்லாம் வரும், போயிற்று இந்த மாதிரி வருது இல்லைங்களா? அக்ரிணை பலவின்பாலில் வந்தன, போயின, பறந்தன இதெல்லாமே வந்து அக்ரிணைக்குரியது இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 7 தவறானவற்றை தேர்க. இதுதான் ரொம்ப முக்கியமான கொஷினாக நம்ம பார்க்குறோம். பாருங்கள், தன்னந்துறைவன் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். தவறானவற்றை தேர்க. மலவர் ஓட்டிய மெலித்தல் விகாரம். விகாரம் நீங்கள் படிச்சிருப்பீங்க 6 வகை. வலித்தல் விகாரம், மெலித்தல் விகாரம், விரித்தல் விகாரம், தொகுத்தல் விகாரம், நீட்டல் விகாரம், குறுக்கல் விகாரம் இதெல்லாமே படிச்சிருப்பீங்க. இந்த வலித்தல் விகாரத்திலிருந்து குறுக்கல் விகாரம் வரைக்கும் தெளிவாக என்ன எடுத்துக்காட்டு, என்ன வகைகள் என்ன, இதெல்லாமே நீங்கள் தெளிவாக படிச்சு தாங்க ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் மலவர் ஓட்டிய, இப்போ தன்னந்துறைவன் ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேங்க. தன்னந்துறைவன் அப்படின்னா தலைவன் குறித்த நீர்த்துறைக்கு உரியவன், நீர்த்துறை சார்ந்து வாழக்கூடிய தலைவன், தன் குளிர்ச்சி பொருந்திய அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இதில் வந்து தன் கூட்டல் துறைவன் அப்படின்னு போட்டாலே போதும். தன் துறைவன் இருக்கணும். ஆனால் ஒரு நா நீட்டி சொல்லி இரண்டு மெல்லின எழுத்துக்களை, அதாவது இந்த மெல்லின எழுத்துக்களை ஒரு எழுத்துக்கு இன்னொரு எழுத்து ஈடாக வைப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து செய்யுளின் ஓசைக்காக நீண்டு ஒலிப்பதற்காக தன் துறைவன் அப்படிங்கிறத தன்னந்துறைவன் அப்படின்னு நம்ம எழுதுகிறோம், படிக்கிறோம். இதுதான் வந்து செய்யுளின் ஓசைக்காக வைப்பது தான் விரித்தல் விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி குற்றியலுகரத்து இறுதி மெலித்தல் விகாரம், வெள்ளெழுத்து வல்லெழுத்து மெல்லெழுத்தாக வருவது, குறுகி ஒலிப்பது அப்படின்போம். அதே மாதிரி முந்தை வரும் காலம், இதுவும் வலித்தல் விகாரத்தில் தான் வரும். மலவர் ஓட்டிய அப்படிங்கிறது ஏன்னா இது வந்து வலித்தல் விகாரத்தில் வராது அப்படின்னா இது வந்து தொகுத்தல் விகாரத்தில் வரும். மலவரோட்டிய தொகுத்தல் விகாரம் மறந்துடாதீங்க. மலவரோட்டிய தொகுத்தல் விகாரம். மலவரை ஓட்டிய ஐ விகுதி, ஐ இரண்டாம் வேற்றுமையுருவு, ஐ விகுதி தொக்கி மறைந்து வரும். அதனால தான் இது மலவரோட்டிய அப்படின்னானது. அதாவது இதில் வலித்தல், அதாவது தொகுத்தல் விகாரத்தில் வரும். மலவரை ஓட்டிய ஐ விகுதி தொக்கி மறைந்து வருவது அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து தொகுத்தல் விகாரத்தில் வரும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லணியில் சுட்டி காட்டும் மலைவு வகை. இது மறந்துடாதீங்க. சொல்லணி இது வந்து தண்டி அலங்காரத்தில் கூறக்கூடிய சொல்லணி. இதில் 6 மலைவுகள் இருக்குதுங்க. வகை 6 மலைவுகள், 6 வகை இருக்குதுங்க. சொல்லணியில் 6 வகை மலைவுகள் இருக்குது. இடமலைவு, காலமலைவு, கலைமலைவு, நியாயமலைவு, ஆகம மலைவு, உலக மலைவு, இந்த மாதிரி 6 வகைகள் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு குறிப்பிட்ட அது மலைவுன்னா என்னது, கவிதை உத்தியில் மீண்டும் மீண்டும் ஒரு சொல்லை பயன்படுத்துவது. அது சொல் அலங்காரத்திற்காக, ஒரு கவிதை இனிமை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட தொடரை வந்து மீண்டும் மீண்டும் சொல்லி அதை அந்த செய்யுளை, அந்த பாடலை அழகு பெற செய்வது அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கியத்தில் இது ஒரு உத்தியாக பயன்படுத்தப்படுகிறது. அது ஒரு சூழலுக்கு தகுந்தாறு போல் அந்த பாடலை இனிமை பெற பாடுவது, மீண்டும் மீண்டும் வந்த சொல்லை அப்படியே இனிமை பெறுவதற்காக அந்த பாடலில் வந்து அந்த சொல்லை புகுத்துவது அப்படிங்கிற மயக்கம், பிரமிப்பு அப்படிங்கிற ஓமச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் மலைவை. சரிங்களா? புரிஞ்சுக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்மதியும் சான்றோரும் ஒப்பர். இது சிறப்பு கருதி, சான்றோர்கள் வெண்மதிக்கு ஒப்பாவார்கள் அப்படிங்கிறனால சிறப்பு கருதி இதை கூறுவது வலுவமைதி. முல்லைக்கு புறனான திணை வஞ்சி, முல்லைக்கு புறனான திணை வஞ்சி. இதெல்லாம் ரொம்ப தெளிவாக படிச்சுக்குங்க. இலக்கண வினாக்கள் மிக முக்கியம். பாவகைகள்லேருந்து விகாரத்திலிருந்து ஒரு சொல் குறித்த பல பொருள்கள், பல பொருள் குறித்த ஒரு சொல், இதெல்லாமே நீங்கள் படிச்சே தான் ஆகணும் டீச்சர்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்சம் வேகமாக போகிறேன், ஏன்னா லென்த்தாக போய்கிட்டே இருக்கும் வீடியோ அப்படிங்கிறதுக்காகத்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. 4th பேட்சில் ஜாயின் பண்ணுற டீச்சர்ஸுக்கு சேர்ந்து கொள்ளலாம். மிக ஸ்டாண்டர்டான மிக அருமையான வினாக்கள் தான் நம்ம கொடுக்க போகிறோங்க. வெற்றி தேர்வை, அதாவது தேர்வு வந்து வெற்றி பயணத்திற்கான வித்துடுதலாக இந்த வினாத்தாள் அமையும் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.